அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழக மக்களின் வங்கி கணக்கில் ரூபாய் 12,000 திமுகவின் பிளானை தவிடுபொடியாக்கும் பாஜகவின் மெகா திட்டம் பற்றி தற்போது இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு மத்திய மற்றும் மாநில அரசு வழங்கக்கூடிய பல்வேறு புதிய திட்டங்கள் பற்றி உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டா தமிழகத்தில் பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி அவரவர் வங்கி கணக்கில் மகளிர் உரிமை தொகை மற்றும் கோடைக்கால சிறப்பு தொகையாக ரூபாய் 5000 வர வைக்கப்பட்டாங்க. அதற்கு போட்டியாக மத்திய அரசும் ரூபாய் 12,000 வரை கொடுக்கப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதாவது தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தலுக்கான அரசியல் யுத்தம் இப்போதே தொடங்கியுள்ளது. ஆளுங்கட்சியான திமுக மகளிர் உரிமை தொகை மற்றும் கோடைக்கால சிறப்பு நிதி என ஒரே தவணையாக ரூபாய் 5000 வழங்கி மக்கள் மத்தியில் நற்பெயரை பெற்றுள்ள நிலையில் அதற்கு போட்டியாக மத்திய பாஜக அரசு ஒரு பிரம்மாண்டமான நிதி திட்டத்தை தயார் செய்து வருவதாக தகவல் தற்போது வெளியாகியுள்ளது. தமிழக வாக்காளரின் கவனத்தை தன் பக்கம் ஈர்க்க பயனாளிகள் வங்கி கணக்கில் நேரடியாக ரூபாய் 12,000 வரை வரவு வைக்கப்பட உள்ளதாக டெல்லி மேலிடம் அதிரடி திட்டத்தை வகுத்து வருவதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். சமீபத்தில் திருச்சிக்கு வந்த மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தமிழக பாஜக நிர்வாகிகளுடன் நடத்திய ரகசிய ஆலோசனை கூட்டத்தில் இருந்த விவகாரம் முக்கிய இடம் பிடித்ததாக தெரிகிறது. தமிழக அரசின் ரூபாய் 5000 திட்டம் பெண்கள் மத்தியிலே தாக்கத்தை ஏற்படுத்தி முறியடிக்க வேண்டுமானால் அதைவிட பெரிய அளவிலான ஒரு நிதி உதவியை மக்களுக்கு நேரடியாக கொண்டு சேர்க்க வேண்டும் என மாநில நிர்வாகிகள் தரப்பில் வலியுறுத்தப்பட்டனர். இதை கவனத்தில் கொண்டு அமித்ஷா அவர்கள் மத்திய அரசின் பல்வேறு நலத்திட்டங்களை ஒருங்கிணைந்து ஒரு மெகா தொகுப்பை வழங்க ஒப்புதல் அளித்துள்ளதாக தற்போது கூறப்படுகின்றனர். மத்திய அரசின் கேஸ் மானியம், உர மானியம், பிரதான் கிசான் சம்மன் நிதி போன்ற பல்வேறு திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் நிலுவைத் தொகைகளை ஒருங்கிணைந்து அவற்றை மொத்தமாக ரூபாய் 12,000 ஆக பயனாளிகள் வங்கி கணக்கில் வழங்கப்பட உள்ளதாக ஆலோசிக்கப்பட்டு வருவதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். நேரடி பணம் பரிமாற்றம் மூலம் இந்த தொகை மக்களின் வங்கி கணக்கிற்கு கொண்டு செல்லும் போது அது ஆளுங்கட்சியின் திட்டத்தை விட அதிக தாக்கத்தை ஏற்படுத்தும் என பாஜக நம்பியுள்ளது. இது வெறும் தேர்தல் கால அறிவிப்பை மட்டுமல்ல, தமிழகத்தில் பாஜகவின் வாக்கு வங்கியை உறுதிப்படுத்தும் என தற்போது மாஸ்டர் பிளான் போட்டுள்ளனர். தேர்தல் தேதி அறிவிப்பதற்கு முன்பாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழகம் வரும்போது இந்த வரலாற்று சிறப்புமிக்க அறிவிப்பை அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்பட உள்ளதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கப்படுகின்றனர். தமிழகத்தில் வலுவான கூட்டணியை அமைப்பதற்கும் அதிமுக மற்றும் திமுக ஆகிய திராவிட கட்சிகளுக்கு பலமான சவாலை அளிப்பதற்கும் இத்தகைய நிதி சார்ந்த அறிவிப்புகள் பாஜகவிற்கு கை கொடுக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது இப்போ ரீசண்டா தமிழக அரசின் சார்பாக அவரவர் வங்கி கணக்கில் ரூபாய் 5000 வழங்கப்பட்டாங்க. அதாவது பெண்கள் வங்கி கணக்கில் ரூபாய் 5000 வழங்கப்பட்டாங்க. அதே போன்று இப்போ பாஜக அரசும், அதாவது மத்திய அரசும் தமிழகத்திற்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வரும்போது ரூபாய் 12,000 வரை அவரவர் வங்கி கணக்கில் வழங்கப்பட உள்ளதாக தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டனர். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.